ஒரு கும்பிடு போட்டு கும்பிட்டுட்டு போங்க. அந்த புண்ணியமே உங்களுக்கு உங்கள் துயர் தீர்க்கும். உங்கள் ஷர்ட்டு இடது பாக்கெட்டில் எப்பவும் ஒரு அஞ்சு பத்து ரூபா வச்சுருக்கணும். உங்கள் மூச்சு காற்று படப்பட பணம் பெருகும், தரித்திரங்கிறதே இருக்காது. குளிக்கிற தண்ணியில் இவ்வளோ உப்பு போட்டு குளிங்க. கடல் தண்ணியில் போய் ஏன் குளிக்கிறாங்க? பாவம் தீருதுன்னு ஏன் சொல்கிறாங்க? அதில் உப்பு இருக்குது. உப்பு வந்து மகாலட்சுமிக்கு பிரியமான பொருள். கடலில் எதெல்லாம் விளையுதோ அது மகாலட்சுமிக்கு பிரியமானது. இன்னைக்கு பௌர்ணமி, அம்பிகையை போய் கும்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ம் வணக்கம் வணக்கம். இப்படி தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லதே பேசி பழகணும். விக்னேஸ்வரன் விருதுநகர்காரங்களா? பெருந்தலைவர் படம் வச்சுருக்கீங்க. சீருடையை கொண்டு வந்தது அவர் தான். மக்கள் பசியை தீர்க்க மதிய உணவு இப்படி எல்லாம் கொண்டு வந்திருக்கார். ஏழைகள்னால் அப்படி இறங்குவார். ஆ கரெக்டு கரெக்டு. நமக்கு தெரிஞ்ச நல்லதையெல்லாம் நல்ல எல்லாருக்கும் சொல்லணும். அந்த புண்ணியமே நம்மளை வாழ வைக்கும். தேவி கொலுவே ரகுவேடு அருள்மிகு விளையாடும் திருவே காடு தேவி. ம், ம், ம்.
பொருளே அள்ளி கொடுக்க முடியாது. இன்றைக்கி உள்ள விலைவாசியில் ஒருத்தருக்கு ஒரு காப்பி கொடுக்க கூட பெரிய கஷ்டம். அப்படி ஐயையோ வேண்டாம்ப்பா, இப்படி பேசிக்கிட்டு இருக்கையிலே சிவன் நம்மளை கூப்பிட்றணும். எப்படி அப்துல் கலாம் போனாங்க, கடமையாற்றிக்கிட்டு இருக்கும்போதே அந்த மாதிரி இருக்கணும். நூறு வயசுக்கு கடந்து இருந்தால் எவ்வளோ கஷ்டம். நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கையிலே போயிடணும். இப்போ எனக்கு செவன்ட்டி டூ, எழுபத்தி ரெண்டு. Correct correct. இந்த மந்திரத்தையே சொல்லுங்க. ஓம் கம் கணபதி நமக கற்பக விநாயக போற்றி போற்றி. ஓம் கம் கணபதியே நமக கற்பக விநாயக போற்றி போற்றி. காலையில் எழும்பும் போதே சொல்லிக்கிட்டு எழும்புங்க. இந்த இதில் விநாயகரை பார்த்து சொல்கிறீங்க. காலையில் எழும்பும்போது உள்ளங்கையை பார்க்கணும். பச்சை மரம் வீட்டுக்கு எதுக்கு இருந்தால் பச்சை மரத்தை பார்க்கணும். காலையில் எழும்பும்போது இப்படி உள்ளங்கையை பார்த்துருங்க. யார் முகத்தில் முழிச்சனோன்னு கவலைப்பட வேண்டாம். உள்ளங்கையில் மூன்று தேவியரும் இருக்காங்க. பச்சை மரம் ஜன்னலில் தெரிஞ்சால் பச்சை மரத்தை பார்க்கலாம். அடுத்தாற் போல் அச்சுதாய அனந்தாய கோவிந்தாய சொல்லிக்கிட்டே எழும்பணும். நோய் நொடி.